இதே போல நாம் தொழில் செய்வோருடைய நிலைகளை தொழில் சீராக நடந்து கொண்டிருக்கப்படும் போது நாம் அதை சந்தோஷமா இருக்கணும். அதே சமயத்தில் தொழில் நல்லா நடக்கும்போது வந்து யாராவது கடன் கேட்டாலும் கொடுத்துருவோம். அதை கொடுத்த உடனே 2 பேருக்கு சேர்த்து கொடுத்துருவோம். ஆனால் அதே சமயத்தில் அவர்கள் பணம் கொடுக்கவில்லை என்றால் சோர்வடைகிறோம். அந்த சோர்வடைய போகும்போது இன்னும் 2 தரம் வரலைன்னா வேதனைப்படுகின்றோம். வேதனை என்ற உணர்வு வந்த பின் நாம் வியாபாரம் என்னாகும்? யாராவது கேட்டால் சரியான பதில் சொல்ல முடியாது. ஆக வேதனைப்பட்டோட நீங்கள் சரக்கை போய் தேர்ந்தெடுத்தால் அந்த நாம் உணர்வுக்கு தக்கதான் நல்ல சரக்கை மாற்றி அந்த வேதனைக்குரிய சரக்கை தான் எடுத்து வரும். ஆனால் வேதனை என்ற நம்மை அறியாமலேயே இந்த தொழில் நிமித்தங்களில் நாம் எதிர்பார்த்ததுக்கு மாறாக ஆனால் சோர்வடைகிறோம். சோர்வடைந்தால் விஷத்தின் தன்மையை நமக்கு உட்கொள்கிறோம். பின் இது தெளிவாக்கும் நிலை இல்லை. ஆமத்த நாம் ஆன்மாவில் தூசிப்பட்டு விடுகின்றது. அப்ப நாம் இந்த ஆன்மாவில் தூசிப்படும் போது நாம் நல்ல பொருளை காண முடிவதில்லை, சிந்திக்கும் தன்மை இல்லை. அப்ப மேலும் மேலும் சோர்வடைய போகும்போது நம்மளை அறியாமலேயே சோர்வு சம்பந்த அந்த உணர்வுகள் நம் உடலை வெளியே தொடங்கி விடுகின்றது. அப்போ அது நாளடைவில் அனுப்பிச்சு உடல்களிலேயே வேதனை வர தொடங்கி விடுகின்றது. அந்த அணுக்கள் பெருக்கமாகின்றது. அதுவே நாம் எடுக்கப்படும் அதே நிலை வந்து விடுகின்றது. நம் வியாபாரம் மந்தமாகுது. தேடிய செல்வத்தை நாம் பாதுகாக்க முடியவில்லை. நாளை உடல் நோய்க்கும் இதுக்கும் தான் நம்ம காசு செலவழிக்கணுமே தவிர அந்த நோய்க்கு நம்ம அலையப்படும் போது தேடிய செல்வத்தை நாம் மீண்டும் நிலைநிறுத்த முடியவில்லை. அன்னைக்கு நல்ல நேரம் இருந்தது, இன்னைக்கு கெட்ட நேரம் வந்தது. நேரம் எதில் வருகின்றது? நாம் சந்திக்கும் நேரம்தான் கெட்ட நேரமாகின்றது. நாம் நினைக்கும் நேரம் நல்ல நேரமாக இருந்தால் அதை நல்லதாக மாற்றிக்கணும். இப்ப நாம் ஒருவர் வேதனைப்படுகின்றார், அதை வியாபாரம் குறைவாக இருக்கின்றது. அந்த நேரத்தில் என்ன செய்யணும்? அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாம் பெற வேண்டும். என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று இந்த உணர்வினை இழுக்கு உள்விளக்கத்தின் இந்த ஆன்மாவில் நாம் அதாவது நாம் சிந்திக்கும் தன்மையை இழக்கச் செய்யும் இந்த உணர்வை தூய்மைப்படுத்திக் கொள்ளுதல் வேண்டும். அப்ப நம்முடைய ஆன்மாவில் இங்கே தெளிவாகும் போது நுகரும் போது சிந்திக்கும் தன்மை வருகின்றது. நாம் இதற்கு என்ன உபாயம் செய்த மன வலிமை கிடைக்கின்றது. அப்ப இந்த வியாபாரத்தை சீர்படுத்திக் கொள்ளலாம். என்றால் ஆன்மாவில் நாம் அடிக்கடி பிறருடைய வேதனை வந்தால் இங்கே முன்னாடி நிற்கப்படும் போது இதை கடந்துதான் நம் உயிரிலே சென்று உணர முடிகின்றது. ஆக நல்ல உணர்வு வந்தால் நம்மளுக்கு வேதனை என்ற உணர்வு வந்தப்போ நீங்கள் நல்ல உணர்வு யார் எதை சொன்னா உங்க காதுல கேட்குமா விடாது, தடுத்துடும். ஆகவே கண்ணாடியில் அழுக்கப்பட்டால் நாம் பார்த்தா என்னதான் பார்த்தாலும் நம்மளுக்கு தெரியாது. அந்த கண்ணாடியில் உள்ள அழுக்கை தடுத்தால் நம் முகத்தை நாம் பார்க்கலாம். ஆகவே நாம் பிறருடைய உணர்வுகளை நம்மை மறைத்துக் கொள்ளும் போது இதை தூய்மையாக்கிவிட்டால் நம்முடைய எண்ணப்படி நாம் செயல்படுத்தி நாம் வலுவான நிலையை கொண்டு நாம் செயலாக்க முடியும். இந்த தன்னம்பிக்கை வர வேண்டும். ஆகவே நாம் என்ன செய்கின்றோம்? இப்ப எனக்கு இடைஞ்சல் தரணும், எப்படியோ உதைச்சி வாங்கணும்னு நினைக்கிறோம், இல்லாம இடைஞ்சல் செய்து வாங்கணும்னு நினைக்கிறோம். இதைத்தான் நம்முடைய எண்ணங்கள் வருகின்றதை தவிர உதைக்கவும் இந்த உணர்வு நமக்குள் வரும்போது கோபத்தின் எல்லை கடந்த நிலை வருகின்றது. அவனை வேதனைப்படுத்த வேண்டும் என்ற உணர்ச்சியில் தான் வருகின்றது. இது ரெண்டும் நாம் நுகரப்படும் போது ஓம் நமச்சிவாய என்று இந்த உணர்வுகள் நம் உணர்ச்சிகளாக நம் உடலில் மாறுகின்றது. அப்ப அந்த உணர்ச்சிகள் மாறப்படும் போது நாம் தெளிவான செயல்கள் செயல்படுத்த முடியவில்லை. ஆக இந்த உணர்வின் தன்மைதான் ரத்தங்களில் கலக்கின்றது. நம் உடலில் உள்ள நல்ல அணுக்களுக்கு ஆகாரம் கிடைக்காதபடி அது முடியாத தவிக்கின்றது. பின் இந்த உணர்வின் தன்மை இது அழுத்தமாக வேறு வழி இல்லாத அதில் மூழ்கி விடுகின்றது. நாம் சாக்கடையில் விழுந்து விடுகிறோம் என்று வைத்துக் கொள்வோம். நாம் எப்படி இருந்தாலும் வேறு வெளியில வர முடியவில்லை என்றால் இது கொஞ்சமாவது குளிச்சுதான் ஆகும். இதை போல் அந்த உணர்வின் தன்மை அந்த அணுக்கள் மாற்றிவிட்டால் அதன் வளர்ச்சி கொண்டப்பட்டு அது மடிய நேரும். அந்த விஷத்தின் தன்மை கொண்டு அதில் எப்படி ஒரு புழுவில் குழவி கொட்டிய பின் இந்த உணர்வு மாறி குழவின் ரூபமாக மாற்றியதோ, இதே போல நமது அணுக்கள் அது மாற்றப்படும் போது நம் உடலின் தன்மையும் அது நலியத் தொடங்குகின்றது. நம்முடைய எண்ணங்களும் மாறிவிடுகின்றது. தொழில் நிமித்தம் நாம் சோர்வடைகிறதோ வேதனைப்படுறதோ இதை போன்ற நிலையில் வந்தால் நமக்கு நாமே தண்டனை கொடுத்து விடுகின்றோம். ஆகவே நாம் எண்ணும் உணர்வு உயிரிழப்பட்ட பின் இந்த உயிர் எதன் உணர்வோ அதன் உணர்வை கொண்டு உடலாக்குகின்றது. ஆகவே இது சிவதனுசு. ஆகவே உடலில் ஏற்படும் இந்த சந்தர்ப்ப வாழ்க்கையில் ஏற்பட்டால் அதன் உணர்வை மாற்ற வேண்டும் என்றால் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற போது அடுத்த கணமே ஈஸ்வரா என்று அவனிடம் வேண்டி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்ற உணர்வை கூட்டி அதை ஒரு நிமிடம் ஏங்கியிருந்து அடுத்த நிமிடம் என் உடலை படர வேண்டும், என் ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற வேண்டும் என்று உள் செலுத்தப்படும் போது பிரிதொரு உணர்வின் தன்மை இங்கே வரப்போகும்போது விஷ்ணு தனுசு. ஆகவே இதன் உணர்வு அந்த தீய உணர்வுகளை ஊட்டும் இந்த அணுக்களுக்கு தரைமறைவாகி அதை ஆக்கிவிடுகின்றது. இப்போ அது மாற்றி இதை இழுக்கும் தன்மை குறைந்தால் அருள் என்ற உணர்வு நமக்குள் வரும்போது நம் ஆன்மா தேவை அது வந்து தூய்மையாகின்றது, நம்முடைய எண்ணம் வலிமையாகின்றது. என்னது செய்தால் என்று சிந்தனை வலுப்பெறுகின்றது. அப்ப நாம் ஒரு விளக்கை போட்டால் அதில் மறைந்த பொருள் நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. ஞானிகள் உலக நிலைகள் அறிந்து கொண்டவர்கள். அந்த உணர்வின் தன்மை நாம் உள்ளே செல்லப்படும் போது நாம் என்னதுதான் செய்ய வேண்டும், இப்படி செய்யலாம் என்ற உணர்வுகள் நமக்கு நாமே அதை அறிவிக்கும். அதன் உணர்வுபடி நாம் செயல்படுத்தினால் நாம் இந்த வாழ்க்கையில் வரும் துயரங்களை மாற்றலாம், உணர்வினை ஒளியாக மாற்றலாம். இந்த வாழ்க்கை நிலையில் நாம் எப்படி என்றதான் ராமேஸ்வரத்தில் என்ன செய்ய கடைசி நேரத்தில் குவித்து ராமன் அதை சிவலிங்கத்தை எடுத்து பூஜித்தானே. நாம் எப்படி செய்யணும்? ஒவ்வொரு நொடியிலும் நாம் அந்த அருள் என்ற உணர்வினை நாம் மகிழ்ச்சியின் அருள் உணர்வை நமக்குள் எடுத்து ஒவ்வொரு நொடியிலும் கடைசி தான் தனுசு கோடி. ஆக நாம் மற்ற வாழ்க்கையில் எல்லாம் நாம் நடந்தாலும் அந்த அருள் மகரிஷி இன்று துரு நட்சத்திரமானவன், நஞ்சை வென்றவன். ஆகவே அவன் உணர்வை நாம் எடுத்தோம் என்றால் இனி பிறவில்லா நிலைகளை இங்கே அழிக்க செய்யும். அந்த உணர்வின் தன்மை அங்கே கடைசி நிலையான அந்த உணர்வின் தன்மை நம்ம உடலில் குவித்து இந்த உடலுக்கு பின் உணர்வை ஒளியாக மாற்றுதல் வேண்டும் என்பதற்குத்தான் இதை தெளிவாக கூறுகின்றது நமது சாஸ்திரம். அதை நாம் பின்பற்றுகின்ற மாதிரினா இல்லை. எந்த போனோம்னா ராமேஸ்வரத்துக்கு போனால் என்ன செய்றோம்? அங்கே இருக்கிற கிணறுலெல்லாம் குளிச்சு போட்டு போனோம்னா அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் காசு கொடுத்து போட்டு தீர்த்தத்தை வாங்கி குடிச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், இந்த பாவத்தெல்லாம் போக்குறதுக்கு இங்கே உட்கார்ந்துருப்பாங்க. அவங்க கிட்ட போய் சாஸ்திரத்தை சொல்லி அதெல்லாம் சொல்லி இதெல்லாம் கொண்டு போய் இவங்களுக்கு காசை கொடுத்து போட்டு இவங்க காசை கொடுத்தோடனே அந்த இதை மோட்சத்துக்கு அனுப்பிடுவாங்க. அவங்க கொடுக்குற பொருளெல்லாம் கொண்டு போய் கடலில் போட்டு ரெண்டு மூங்கிட்டு இந்த உப்பு தண்ணியை போக்குறதுக்கு இங்கே இந்த நேராக போனோன்னே முதல்ல உப்பு தண்ணி இருக்கும், அப்புறம் ஒரு உப்பு தண்ணி இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி அப்புறம் நல்ல தண்ணி இருக்கும். அதை குளிச்சுட்டு போய் அந்த ராமேஸ்வரனை பார்த்தாச்சுன்னா சரியாப்போ இது இத்தனைக்கும் காசு, பக்கெட் கொடுக்குறவனுக்கு காசு, உள்ளுக்கு போகிறவனுக்கு காசு, இது இத்தனையும் காசு கொடுத்து போட்டு நாம் அங்கே போய் பூஜை பண்ணி. இப்போ சாதாரணமாக நாம் இங்கே இருந்துக்கிட்டு இப்போ நம்ம கடையை வேலை செய்கிறோம். வேலை செய்ய போகும்போது ஏதாவது எதிர்பாராத ஒரு சம்பவம் நடக்குது. வேதனைப்படுகின்ற நம்மள வேற யாரு கூடயும் சண்டை போடுறோம், வேதனைப்படுத்தும் உணர்வை நுகர்ந்துடுறோம். அந்த வேதனைப்படுத்தும் உணர்வை நுகர்ந்த பின் அதே உணர்வு ஓம் நமச்சிவாய் என்று நம்ம உடல்ல அந்த ரத்த நாணங்களில் கலக்க செய்யுது. அப்போ அந்த பயமும் அதிர்ச்சி வருது. அந்த அதிர்வான உணர்வு வரப்போகும்போது இங்கே கேட்டு வந்துடுறாங்க, இவன் கடையில் வேலை பார்க்குறான், இருந்தாலும் இங்கே வேலை பார்க்க இந்த பயமான உணர்வு வரப்போகும்போது கடையில் வந்து வேலை செய்யும்போது என்ன செய்கிறாங்க, அவன் சரியான நிலைகளை வேலை செய்யலை, அங்கே வேலை செய்யலைன்னாலும் கூட இல்லைங்க அந்த மாதிரி நீ ஏன் அங்கே சண்டை போடுறத பார்க்குறேன், அதுக்காண்டி என் தொழிலை நீ போட வழியில்லைங்கிறாங்க. இந்த உணர்வுகள் இதை சொன்னாலும் ஓம் நம சிவாய சிவாயனும் இந்த பயத்தை உணர்வு போகும்போது இவனை துரத்தி விடுறோம் பழ போச்சு. அப்ப இந்த பாவத்தை போக்குறதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்த வேதனை இந்த உணர்வு இங்கே வந்து ராமேஸ்வரம் போவீங்களா? இல்லை, ஒரு போகும்போது ஒரு ரோட்ல போயிட்டே இருக்கிறான், திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுது. அந்த பாவமான நிலைகளை இவன் நுகர்கின்றான். நுகர்ந்த உடனே தன் நிலைகளை பதட்டமாகுது. கடையில் வந்து வேலை செய்ய முடியல, வீட்டுக்கு வந்தாலும் சமையல் சாப்பிடக்கூட முடியல, பயமா இருக்குது. அப்ப இங்கிருந்து ராமேஸ்வரம் போவீங்களா? பாவத்தை, இது பாவம், பாவத்தை நுகரும். நாம தப்பு செய்யலை, அந்த பாவ நிலையை பார்க்குறோம். பாவமான அந்த வேதனை படுகிற அந்த உணர்வு உணர்த்துது, உடல் முழுதும் பரவுது, இப்ப நடக்குது. அப்ப இங்கிருந்து ராமேஸ்வரம் போயிட்டு வர்றீங்களா? யாராவது போறோமா? நீ இங்கே சோத்துக்கே வழியில். அப்ப ராமேஸ்வரத்தில் போய் எங்கிட்ட இத்தனை கிணத்துல குளிச்சு போட்டு அங்கே காசு கொடுத்து போட்டு தண்ணியில் குளிச்சு போட்டு இந்த பாவத்தை போக்குறதுக்கு சுற்றி வந்தா பாவம் போயிருமா? நல்லா யோசனை பண்ணுவோம். நம்ம என்ன செய்யணும்? அந்த பாவத்தை போக்கணும்னா பாவத்தை போக்கக்கூடிய சக்தி நம்மகிட்ட இருக்குது. அந்த சக்தி தான் இப்போ உங்களுக்கு தியானத்தில் கொடுக்குறது. இதை உங்களுக்குள்ள மனதில் பதிவு பண்ணிட்டீங்க. ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னு சொன்னா ஈஸ்வரா அப்படின்னு சொல்லி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழி நான் பெறணும், என் உடல் முழுதும் பண்ணி என் ஜீவாத்மா பெறணும். இது வலுவாக்கி என்ன செய்யும்? அந்த பாதனையான நிலைகள் என்ன செய்யுது? இந்த உணர்வு பட்ட பின் நம்ம என்ன செய்யும்? நம்ம எண்ணத்தையே மறைச்சு விடுது. அப்ப இதை எடுத்து நம்ம தொடர்ச்சி சுத்தம் பண்ணிட்டோம். அப்ப அந்த மகிழ்ச்சி நான் சக்தி பெற வேண்டும் என்று அந்த மகிழ்ச்சி நான் சக்தி அந்த ஆன்மாவில படணும். அவங்களும் இந்த பிறவிலா நிலை அடையணும். உயிர் போயிட்டா அது பிறவிலா நிலை அடையணும், அந்த ஆன்மாவுக்கு ஒரு நல்ல மோட்சம் கிடைக்கணும். ஆனால் வேதனையால வாழ்றான், துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேருள் நாம் பெரும் சுத்தம் பண்ணிட்டு அந்த ஆளு கிடைக்கணும், அதுலேருந்து அவர் இனி நல்ல நிலை அடையணும் அப்படின்னு நினைக்கணும். நாம் என்ன செய்யறோம் பார்க்க, ஆஹா அப்படின்னு எண்ணிடுறோம். இது பாவ நிலையாக உருவாகிடும். ஆனால் உடனே இங்கே தொடச்சிட்டு அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளையும் நாம் பெறணும், என் உடல்ல படவும் தூய்மை வேட்டு அவன் உடல் நல்லதாகும்னு நினைச்சோம்னா அப்ப நாம எதை என்றுமோ அதை உருவாக்கணும். ஆகவே இதை போல நாமோ அதை பல தீமையில அது வெல்லும் உணர்வு நமக்குள் வரும்போது மன உறுதி கிடைக்கிறது. அப்ப என்ன செய்யறோம்? அந்த அருள் என்ற உணர்வை நமக்குள் செலுத்தப்படும் போது இருள் என்ற நிலையை அகற்றுகின்றது. அப்ப நாம் ஒவ்வொரு நேரத்திலையும் இந்த பாவ நிலைகள் நமக்குள்ளாக நாம் அதை எடுத்து நம்ம இதே போல ராத்திரிக்கு தூங்க போறீங்கன்னா இப்ப இன்னைக்கு காலையில பார்த்தோம், ஒரு அரை மணி நேரமாவது ஈஸ்வரான்னு சொல்லிட்டு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் பெறணும் கண்ணை திறந்தேன், நீ நேராக எண்ணத்தில் எண்ணும் அந்த உணர்வு என் உடல் முழுதும் படணும், என் உடலில் ஜீவாத்மா பெறணும், ஜீவனுக்கள் பெற வேண்டும் எண்ணம். ஆக இதை போல நமக்குள் எடுத்து என் பார்வை எல்லோரையும் நல்லதாக்க வேண்டும், என் பார்வை என்னை பார்ப்பவருக்கு நல்ல எண்ணங்கள் வரும். இந்த உணர்வை நாம் எடுத்து சுத்தப்பட்டு அப்ப என்ன செய்யறோம்? நாம் இந்த எண்ணம் நம் இல்லை ஈஸ்வரன், ராம ஈஸ்வரன், இந்த உணர்வின் தன்மை கொண்டு இந்த எண்ணங்கள் வருது. இந்த உணர்ச்சிகள் நமக்குள் இதை அப்ப இந்த உடல்ல இந்த உணர்வின் தன்மையை துரு நட்சத்திரத்தை உணரும்போது விஷ்ணு தனுசு இந்த உணர்வின் தன்மை ஊடுருவி தீமையின் தன்மையை நீக்குகின்றது. அதனால்தான் விஷ்ணு தனுசு ராமனுக்கும் பரசுராமனுக்கும் சண்டை வந்தது. இப்ப நாம் எடுத்துக்கொண்ட உணர்வெல்லாம் நாம் பல கோடி சரீரங்கள்ல தீமைகளிலிருந்து நீக்க வேண்டும், நீக்க வேண்டும், நீக்க வேண்டும், நீக்க வேண்டும் என்ற உணர்வு வலுப்பெற்று நம்மை பன்றியாக உருவாக்குகின்றது நமது உயிர். பன்றியாக உருவாக்கிய பின் என்ன செய்து சாக்கடையில் உள்ள நாட்டத்தெல்லாம் விளக்கு நல்ல வாசனை பெற்றதானே. ஏனென்றால் பல கோடி தீமைகளிலிருந்து நீங்க வேண்டும், நீக்க வேண்டும் என்ற உணர்வை எடுத்துக்கொண்ட இந்த உணர்வுகள் அந்த பன்றியின் உடல் அந்த உணர்வுக்கொப்ப அந்த உடலின் அமைப்பு வருகின்றது. அந்த உடலின் அமைப்பு வந்த பின் தன் உடலில் வந்த உணர்வின் வலிமை கொண்டு அந்த நாத்தமான சாக்கடையை படர்ந்துவிட்டு அதற்கு மறைந்த நல்ல நறுமணத்தை நுகர்கின்றது. அந்த நறுமணத்தை நுகர்ந்த பண்ட பின் அந்த உணர்வுக்கொப்ப இந்த உடலில் அது பெருகுகின்றது. இப்படி அது அதிகமாக பெருக பெருக பன்றியின் உடலை பிறந்து வருகின்றது. பின் இது சேர்த்துக்கொண்ட உணர்வுக்கொப்ப அந்த உயிர் வந்த பின் இந்த மனிதனாக உருவாக்குகின்றது. மனிதனான பின் நாம் உணவுக்குள் உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சை நம் உடல் மலமாக மாற்றுகின்றது. நல்ல உணர்வின் தன்மையை இது உணர்ச்சிகள். இந்த உணர்ச்சிகள் என்ன செய்ய எதையும் தீமையை நீக்கும். இது சிவதனுசாக மாறுகின்றது. ஆக தீமை என்ற உணர்வு வரப்படும் போது அது சமப்படுத்தும் நிலை வருகின்றது. தான் பரசுராம். அப்ப சமப்படுத்தும் எண்ணங்கள் வருகின்றது. ஆனால் அந்த எண்ணங்கள் வந்து இதுக்கு பேர் பரசுராம். தீமைகளை நீக்கும் உணர்வு நம் உடல் நீக்கிய பின் இந்த உடலிருந்து வரப்போகும்போது பரசுராம். சீமை அதாவது நாம் சமப்படுத்தும் எண்ணங்கள் வருது. இப்போ சமப்படுத்தும் எண்ணங்கள் வந்தால் இந்த உடலின் இச்சை கொண்டு இந்த உடல் வாழ வேண்டும் என்ற உணர்வை எடுத்துக்கொண்டால் இதன் உணர்வு கொண்டு இது சிவதனுசு. அப்போ மற்றொரு எனக்கு இடைஞ்சல் செய்கிறார் என்றால் அதிலிருந்து நான் தப்பிக்க வேண்டும் என்ற உணர்வு தான் வருகின்றது. அப்போ அந்த உணர்விலிருந்து நான் தப்பிக்க உணர்வு உண்டு. இப்போ இதை நாம் சமப்படுத்துவதற்கு மாறாக அந்த உணர்வு அதிகமாக வளர்த்து அவனுக்கு என்ன செய்தால் தடுப்பாக முடியும் என்று இப்படி குறுக்கு கணக்கு போடும்போது இதனுடைய உணர்வுகள் அந்த தீமையை நாம் வளர்த்துக் கொள்ள முடிகின்றது. ஆகவே இப்ப தீமைகள் வளர்த்துக் கொள்ள வரப்போகும்போது பரிணாம வளர்ச்சி அடைந்து வந்த மனிதனாக உருவாக்கிய பின் மீண்டும் தீமையின் உணர்வை நுகர்ந்து அந்த தீமையின் செயலை நாம் அறியமாயின்றது. ஆகவே நாம் தொடக்கவில்லை என்றால் அந்த சிந்திக்கும் தன்மை இங்கே இழக்கப்படுகின்றது. சிந்திக்கும் தன்மை இழந்துவிட்டால் நாம் செயலின் தன்மை குறைக்கின்றது. ஆகவே இந்த உணர்வின் தன்மை இங்கே வந்துவிடுகிறது. ஆனால் சிவதனுசு. ஆக அந்த சிவதனுசு என்ற நிலை வரப்போகும்போது இப்ப நாம் ஒருவன் எனக்கு இடைஞ்சல் செய்தால் என்ற உணர்வு எனக்குள் வரும்போது அவன் உணர்வு எனக்குள் வந்து விடுகின்றது. அவனை அதிலிருந்து அவனை மீட்ட வேண்டும் என்று எனக்கு என்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் அவனுக்கு ஒரு தொல்லைகள் செய்ய ஆரம்பிக்கின்றேன். அப்ப அந்த தொல்லைகள் செய்யும் போது அவன் என்னிடம் வரமாட்டான் என்ற உணர்வுகள் தான் நாம் செய்கின்றோம். ஆக இதை போல நாம் தீமை செய்யும் உணர்வை நாம் நுகரப்படும் போது அது உணர்வின் தன்மை நமக்குள் அன்னமாகி அந்த சொல்லும் அந்த உணர்ச்சிகள் நாம் செய்த அந்த தீமை செய்யும் உணர்வுகளைத்தான் நாம் கடினமான பெண்ணிக்கிற ஒருத்தன் எப்படி அவனை கெடுக்க வேண்டும் என்ற உணர்வு கொண்டு அந்த உணர்ச்சிகள் நம்மை கெடுக்கும் நிலைக்கு போகின்றது. ஆக அவனை தடுக்கும் நிலை வரப்படும் போது அவனை கெடுக்கும் நிலை தான் வருகின்றதை தவிர நம்மை நாம் காக்கும் நிலையே இல்லாது போயிடும். அப்ப இது சிவதனுசு. ஆகவே விஷ்ணு தனுசு. இப்ப நாம் இதில் எப்படி உள்ள நிலையானாலும் பிற நிலைகளை பாய்ச்சப்படும் நாம் உதைக்க வேண்டும் என்று எண்ணினால் அவனும் திருப்பி ஓம் நம சிவாய சிவாய நமோ அதே உணர்வுகள் நம்மை தாக்கும் நிலை வருகின்றது. நாம் இருள் சூழும் நிலையை இங்கே வருகின்றது. அதிலிருந்து நாம் மீள வேண்டும் அல்லவா? இதற்குத்தான் அன்று சாஸ்திரங்கள் இன்று அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் எடுத்து இந்த உணர்வை நம் உடலுக்குள் செலுத்தி அந்த உணர்ச்சிகளை தூண்டப்படும் போது இது விஷ்ணு தனுசு. உயிரால் இந்த உணர்வுகளை ஓட்டப்படும் போது இந்த விஷயத்தின் தன்மை முடித்தது துருவ நட்சத்திரம். ஆனால் அதை எடுத்து நமக்குள் அது செலுத்தணும் என்றால் இந்த உணர்வுகளோ மாறும். இதற்குத்தான் இன்று ராமாயணத்தில் தெளிவாக கூறப்படுகின்றது. வாலியை ராமன் மறைந்திருந்து தாக்குகின்றான். இந்த வாலி யாரு? சூரியன் பிள்ளைகள் தான். இப்போ ஒருவன் இப்ப நமக்குள்ளே வைத்துக் கொள்வோம், வியாபாரம் சரியாகவில்லை என்றால் இந்த உணர்வின் தன்மை வேதனை என்ற உணர்வு வரும். அந்த வேதனை என்ற உணர்வு வந்த பின் அது வாலியாகிவிடும். நம் நல்ல குணங்களை செயல்படுத்த முடிகின்றதா? ஆக அந்த வேதனை என்ற உணர்வு நுகரப்படும் போது உடலுக்குள் போனவனை நல்ல குணங்களை செயலற்றதாக மாற்று. அதாவது வாலி எவரை பார்த்தாலும் அந்த இதுகளை அப்ப அந்த வேதனைப்படும் உணர்வுகளை நாம் நுகரப்படும் போது அது வாலியாகி. ஒரு மனிதன் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கின்றான் என்று வைத்துக் கொள்வோம். அவனை உற்று பார்க்கப்படும் போது அவனின்று வேதனை உணர்வுகள் சூரியன் கவர்ந்தொழித்துகின்றான். அதான் சூரியன் பிள்ளை.
ஆனால் அதை நுகரப்படும் போது என்ன செய்து நாம் நுகர்ந்த பின் அது வாலியாகி விடுகின்றது. அப்ப அந்த வேதனைப்படும் உணர்வு நமக்குள் வரும்போது நல்ல குணங்களை செயலிழக்க தெரியும். அப்ப இது நம் உடலுக்குள் போகாமல் பார்க்க வேண்டும் அல்லவா? அந்த வேதனைப்படும் உணர்வு நம் உடலுக்குள் சென்று விட்டால் இரணீன் ஆகின்றது, நல்ல குணங்களை கொல்லுகிறது என்று காட்டுகின்றான். அப்ப அந்த இரணீனை உட்புகாது என்ன செய்ய வாசப்படி மீது அமர்ந்து அந்த வாலியை தடுக்கின்றான். அப்ப ராமாயணத்தில் என்ன செய்கின்றான்? குகைக்குள் இருக்கும் வாலி வெளியே வராதபடி பாறையை மேல இருக்கும் பாறையை போட்டு என்ன செய்யறான்? அதை போட்டு மூடி விடுகின்றான். இப்ப வாலி வெளியில வர முடியவில்லை. இதை போலதான் நாம் என்ன செய்யணும்? இந்த வேதனை என்ற உணர்வு நகர்ந்தால் உள்ளுக்கு போகாதபடி ஈஸ்வரா என்று நம் உயிர் கண்ணின் நினை உயிரிலே செலுத்தி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் கருளும் பண்ணி இந்த எண்ணங்கள் ஆக அதை கொண்டு இங்கு அடைத்துவிட்டு இந்த உணர்வின் தன்மை என் உடல் முழுவதும் வளர வேண்டும் என்று இந்த உணர்வின் தன்மை வளர்த்து விட்டால் இந்த தீமை என்ற வாலியை அவன் இங்கே அடைத்து விடுகின்ற உள்புகாத தடுத்து விடுகின்றான் என்பதை உணர்த்துவதற்குத்தான் ராமாயண காவியங்களை இப்படி தெளிவாக கூறுகின்றன. அதே சமயத்தில் வாலி எவரை பார்த்தாலும் சமவலுவை பெறுவார். ஆனால் சுக்ரீவன் நினைக்கிறான் எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடும். ஆக துருவ நட்சத்திரத்திலிருந்து வரும் உணர்வினை நாம் நுகர்ந்தால் இந்த விஷயத்தையும் அடக்குகின்றது, மற்ற நிலைகளை நீக்குகின்றது. ஆகவே பேரருளின் தன்மை நம்மை காக்கின்றது. ஆகவே அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை தான் நாம் நுகர்ந்து இங்கே எழுத வந்தால் வாலி என்ற உணர்வை அடைத்துவிட்டு இந்த உணர்வின் தன்னை நாம் உடலுக்குள் சேர்க்கும் போது தீமை என்ற நிலைகளை நாம் நீக்கிவிட்டு அந்த மன உறுதி கொண்டு நம்மை காக்கும் உணர்வுகள் நமக்குள் தொடர்கின்றன. ஆகவே அதே சமயம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு நாம் பெற வேண்டும் என்ற உணர்வு நாம் அவன் நல்ல நிலை ஆடும் ஒரு நோயாளியின் தன்மை அந்த மகிழ்ச்சியினால் சக்தி அவன் பெற வேண்டும், அவன் உடல் நலம் பெற வேண்டும் என்று ரெண்டையும் கலந்து நாம் சொல்லாக வெளி சொல்லும் போது அது எண்ணங்கள் வருகின்றது. அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் எடுத்து இது சொல்லாக வரப்போகும்போது இதுவும் சூரியன் கவர்ந்து வைத்துக் கொள்ளும். எதன் உணர்வை கவர்ந்து அவன் நலமாக வேண்டும் என்று சொல்லாக சொல்லுகின்றோமோ ராமனின் பக்தன் ஆஞ்சநேயன். இந்த உணர்வின் தன்மை அது வாயு புத்திரன். இந்த சொல்லின் தன்மையை அந்த நோயாளியாக இருக்கிற நிலையிலே செவியிடப்பட்டு நீ மகிழ்ச்சினால் சக்தியா நீ நலமாவாய் என்று உணர்ச்சிகளை கூட்டப்படும் போது கண்கள் இதை கவர்ந்து இந்த நுகரை செய்து உயிருக்குள் சென்ற பின் அந்த தீமை என்ற நிலையிலிருந்து விடுபடும் சிந்தனை அங்கு கூட்டுகின்றது. அந்த உணர்வு உடலுக்குள் சென்ற பின் அந்த தீமையிலிருந்து விடுபடும் உணர்ச்சிகள் அங்கே தூண்டப்படுகின்றது. அப்படி தூண்டினால் அதான் ராமனின் பக்தன் ஆஞ்சநேயன் ஒரு மந்திரி. ஆக இதை உணர நாம் கவலைப்பட்டிருப்போம் நிலைகளை நமக்குள் உருவாக்கி அந்த சொல்லை சொல்லும் போது அந்த உணர்வின் தன்மை வருகின்றது. அதே சமயத்தில் வேதனைப்படும் உணர்வுகள் நாம் சொல்லப்படும் போது இந்த வேதனை இந்த உணர்வு கேட்பவர் உணர்வுகள் வாலியாகி விடுகின்றது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் நாம் மீள வேண்டும்.
ஆக மொத்தம் நம்முடைய ராமாயண காவியங்களோ மற்றெல்லாம் எதுவும் குறையில்லை. ஆகவேதான் தெளிவாக கூறப்படுகின்றது ராமாயண காவியம் எப்படி வந்ததென்று. உதாரணமாக ரெண்டு பட்சிகள் கூடி குழாவி அது மகிழ்ந்து வருகின்றது. அந்த மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஒரு வேடன் அந்த மகிழ்ச்சி நேரத்தில் தன்னை மறந்திருக்கும் நேரத்தில் அந்த பட்சியை ஒன்றை அடித்து கொன்று விடுகின்றான். அதை கொன்றவில்லை, அது தாக்கப்பட்ட உடனே துடிக்கின்றது, கீழே விழுகின்றது. அது மகிழ்ச்சியாக அதை தோற்றி அதை கொண்டதை இவன் ஆனந்தமாக எடுக்கின்றான். எடுத்து தனக்கு கிடைத்து விட்டது என்ற ஆசையில் அவன் ஏற்கனவே வைத்த அந்த குச்சியில் தொங்க விட்டிருக்கின்றான். அப்ப என்ன செய்து கூட வந்த பட்சி இதன் மேல இருக்கக்கூடிய பாசத்தால் இவனை பார்க்கின்றது, இவன் கண்களை பார்க்கின்றது, தான் கூட வந்த அந்த பட்சியை பார்க்கின்றது. பார்த்த பின் இதனுடைய நிலைகள் அந்த இதை பார்த்து பதறி துடித்து இவனிடம் வருமோ அவனிடம் போருமோ மத கிடைக்கு போகுமோ, இதே மாதிரி அதை போய்கொண்டிருக்கும் போது இந்த வேடுவனோ மீண்டும் அதை குறிவைத்து தாக்க எண்ணுகின்றான். ஆனால் அது தன் பாசத்தால் இவன் கண்ணை உற்று பார்க்கின்றான். என்ற கூட வந்த பட்சியின் உணர்வுகள் இது பாசத்தால் அது இருக்கப்படும் போது துடித்துக் கொண்டிருக்கும் நிலையை பார்க்கின்றது. கொண்டவன் உணர்வை கண்கள் கொண்டு பார்க்கின்றது. ஆகவே என் குறி வைக்கும் போது என் குறி அது மேல் தாக்க முடியாது, தப்பி வைக்கின்றது. இப்படி பல மணி நேரம் அருகில் வர்றது எப்படி விட்டு போறது, அவன் பக்கத்தில் வர்றது குறி வைக்கிறான், அந்த நேரத்தில் நழுகிறது, இவனுடைய குறியும் தவறுகின்றது. அப்ப அந்த பாச உணர்ச்சியால் அது வெளிப்படும் உணர்வை சூரியன் கவர்கின்றது. அந்த சூரியன் கவர்ந்த அலைகள் பெருகின்றது. அப்ப அந்த பட்சியின் உணர்வுகளை அது பரப்பும்போது இவனுடைய கண்கள் கொண்டு கூர்மையாக பார்க்கின்றான். மீண்டும் இந்த உணர்வு வரப்போகும்போது அது பாசத்தால் இவனுடைய வரும்பதும் துடிப்பதும் இந்த நிலையில் ஏற்பட்ட பின் இவன் தன்னை நினைக்கின்றான். தன் மனைவிக்கு இப்படி ஒரு தொல்லை வந்தால் என்ன செய்வோம் என்று தன்னை சிந்திக்க தெரியும். அந்த பாச உணர்வு தன் மனைவியை மேலே வருகின்றது. இதை போல அது உணர்வின் தன்மை அது எப்படி இருக்கிறது என்ற நிலைதான் இங்கே அது உணர்கின்றான். அப்ப நாம் அதை கொல்லும் சக்தியிலிருந்து அந்த உணர்ச்சிகள் மாற்றுகின்றது. ஏனென்றால் இந்த பட்சி அந்த பாசத்தால் அந்த வெளிப்படுத்த உணர்வு அது உற்று பார்க்கும் போதெல்லாம் அது உணர்வு போல இவன் தன்னுக்குள் இருக்கும் மனைவியின் பாசத்தை இணைத்து பார்க்கும்போது அந்த கொல்லும் உணர்வே மாறுகின்றது. அப்போதுதான் அவன் எழுதுகின்றான். இப்படி பலமுறை அதை செய்து அதிலிருந்து தப்பிக்கும் நிலை வரும்போதுதான் பல வேடனை அதாவது பல கொலைகளை செய்து பல நிலைகளை செய்து அவன் தப்பிக்கும் அவன் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தும் நிலை பெற்ற அந்த வேடன் தான் பிடியை செய்து இப்ப இந்த பட்சி தன்னுடைய பாசத்தை செலுத்த அதிலிருந்து எப்படி வர வேண்டும் என்று அந்த பாசத்தின் உணர்வை நுகர நுகர இவனுக்குள் தன் மனைவி மேல் இருக்கக்கூடிய பற்றின் தன்மை வளர அப்போதான் அந்த வேடுவன் தன்னை சிந்திக்கின்றான். அந்த கொலை செய்யும் தன்மை மறந்துவிட்டு வானை நோக்கி ஏகுகின்றான். வான்மீகி அதை ஏவுகின்றான். அப்போதுதான் அவன் சொல்றான், நாராயணன் திரேதா யுகத்தில் சீதா ராமனாக தோன்றுகின்றான். எப்படி என்றால் தன் மனைவியில் இருக்கக்கூடிய அந்த பட்சி தன் பாசத்தின் உணர்வு கொண்டு தன்னுடைய ஆனந்த நிலைகள் கொண்டு எடுத்துக்கொண்ட இந்த உணர்வுகளை சூரியன் கவர்ந்து கொள்ள போகும்போது இவன் அதை உற்று பார்த்து நுகரப்படும் போது உயிர் ஏற்பட்டு அவனுடைய மகிழ்ச்சியுடைய உணர்வுகள் திரேதா அந்த சரீரயுகத்தில் இந்த எண்ணங்கள் தோற்றுவிக்கின்றன. அந்த பாசத்தின் உணர்வுகள் எப்படி தோற்றுகின்றன? நாராயணன் திரேதா யுகத்தில் சீதா ராமனாக தோன்றுகின்றான். இவன் அதே சமயத்தில் இவன் கோபத்தின் உணர்வை நுகரப்படும் போது உணர்வின் தன்மை கொண்டு அது கொலை செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றான். ஆக அவனுடைய எண்ணம் இதே சூரியன் கவரப்படும் போது அதே உணர்ச்சியின் தன்மை கொண்டு அந்த பச்சையை பார்த்து கொல்ல வேண்டும் என்று எண்ணுகின்றான். அதே உணர்வின் தன்மை இவன்கிட்ட வலிமை பெறுகிறது. அது கொல்ல எண்ணுகின்றான். பட்சியோ தன் கூட வந்த பட்சியின் தன்மை இறந்து விட்டதென்று அந்த வலிமை கொண்டு இவனிடத்திலே அதே பாசத்தின் உணர்வு செலுத்தப்படும் போது இவனிடம் என்று அது தப்பிக்கின்றது. இவன் குறிவைக்கும் நிலையில் தவறுகின்றது. ஆனால் அந்த பட்சி உணர்வு இவனுக்குள் இருந்து தன் மனைவியின் பாச உணர்வு தோற்றுகின்றது. அப்போதான் அவன் தவறு செய்யும் நிலையில் வைத்து சூரியனால் எப்படி இந்த உணர்வு நுகர்கின்றதோ அந்த உணர்வுக்கொப்ப எண்ணங்கள் எப்படி வருகின்றது என்றால் நாராயணன் திரேதா யுகத்தில் சீதா ராமனாக தோன்றுகிறான் என்று எண்ணங்களின் உணர்ச்சிகளை அங்கு தெளிவாக்குகின்றான் வான்மீகி. அந்த வான்மீகி ராமாயணத்தை பார்த்தோம்னா இன்னைக்கு எங்கெங்கேயோ கொண்டு போறாங்க. இவர்கள் இசத்துக்கு தான் ராமாயண காரியங்களை எடுத்துக்கொண்டார்களே தவிர உண்மை இயக்கங்கள் நாம் காண முடியாத போச்சு. ஆமத்தை என்ன செய்தான், ஒரு வேடந்தான் தான் கரையில் இருந்து கடும் தவம் இருந்தான். இருந்து பச்சைகளை அடித்த பின் தவம் இருப்பவன் காலில் வந்து இந்த பச்சை விழுந்தது. விழுந்த உடனே என்ன செய்தது என்று திரும்பி பார்த்தான். அதன் உணர்கொண்டு சில இதுகளை செய்தான் என்று இப்படி ஒரு பக்கம். ஆக மொத்தம் கடும் தவம் இருக்கும்போது அங்கிருந்து நாரதன் அங்கிருந்து வந்தான். எங்க இந்த லோகத்திலிருந்து நாரதன் வந்தான். வந்த உடனே அந்த இந்திர லோகத்தில் நடக்கிற ரகசியத்தை தெரிந்துகிட்டானா. இவன் தவம் இருக்கிற அந்த புத்துல வந்து ராமன் வந்து ராமனாக பிறக்க போறான் இந்திரன் என்று அப்படி இவன் சொல்லி இவர்களை சொல்லியிருந்தான். இந்திரன் ராமனாக. ஆக நாம் எதையும் உணர்வு நாம் எண்ணுகின்றோமோ இந்த உணர்வின் அணுக்களாக அந்த எண்ணங்கள் தோன்றுதான் இந்திரலோகம். ஆக இந்திரலோகத்தில் நடக்கும் சமாச்சாரத்தை இவன் நாரதன் சொல்றான் என்று இப்படி காரியங்களை போறான் திருப்பி விட்டு. அதான் நாரதன் ரிஷியின் மகன் நாரதன், நாராயணன் அபிமான புத்திரன் நாரதன். ஆக அகஸ்தியன் தன் நாலு நாளில் அந்த அணுவின் இயக்கத்தை அறிந்தான், துருவத்தை நுகர்ந்தான், துருவத்தின் ஆற்றலை பெருகினான், துருவ மகரிஷியானான். ஆகவே கணவன் மனைவி ரெண்டும் சிசித்து இருளை வென்று உணர்வின் தன்மை ஒளியாக்கினான். அதிலிருந்து வரக்கூடிய நிலைதான் ரிஷியின் மகன் நாரதன் நாராயணன் அவனான பெற்றோம். துருவ நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய இந்த உணர்வினை சூரியன் கவர்ந்தார். ஆக சூரியன் எப்படி உலகிற்கே எந்த பொருளை எடுத்து, அதான் சுக்கிரீவன் எதன் உணர்வை எடுத்துக்கொண்டதோ அதன் உணர்வோடு அது வளர்த்து அதற்கு அந்த நன்மை செய்கின்றான். யாரு? சுக்ரீவன். அது சூரியன் பிள்ளைதான். ஆகவே இதை போல இந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய நிலைகளை சூரியன் எப்படி உதவி செய்கிறானோ இதை போல உணர்வின் தன்மை ஒளியான பின், உணர்வின் அணுவாக மனிதனான பின் இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு மனிதன் என்று சென்றவன் இதை போல அதே உணர்வின் தன்மையை அது சூரியன் எடுத்து கவர்ந்து வரப்படும் போது இதை நாம் எண்ணி அந்த துருவ நட்சத்திரத்தை உணர்ந்தால் ரிஷியின் மகன் நாரதன் நமக்குள் வந்த பின் பிடிவாதமான நிலைகள், தவறான நிலைகள் செயல்படுவதை நுகர்ந்த பின் இது தப்பு, இது குற்றம், இதிலிருந்து நீ மீள வேண்டும் என்ற உணர்ச்சிகளை ஊட்டுவதால் ரிஷியின் மகன் நாரதன் நாராயண அபிமானபத்தன். நாரதன் கலகப்பிரியன், கலகமோ நன்மையில் முடியும். நாம் விடாப்படியாக எனக்கு இது இப்படித்தான் செய்தாக வேண்டும், இப்படித்தான் ஆக வேண்டும் என்ற உணர்வை கொண்டறிகின்றான். அப்போதான் இதை அறிகின்றான். இப்ப விடாப்படியான நிலைகளை அந்த பட்சிகளை கொண்டு கொண்டிருந்தவன் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் இவன் கிடைக்கப்படும் போதுதான் இந்த உணர்வு உடலுக்குள் அவன் அமைக்கப்பட்டு அவன் ரிஷியின் மகன் நாரதனாகின்ற கலகப்பிரியன் நாம் எதை கொன்றோம் என்று தான் சிந்திக்கும் தன்மை வந்து அதன் வழியிலிருந்து அவன் மீண்டாங்கிறதுக்காக வேண்டி அந்த வால்மீகி இதை தெளிவாக கூறுகின்றான். காரணம், அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய உணர்வை இவன் அறியப்படும் போதும் கொல்லும் நிலையை மாற்றி இயற்கை சூரியன் எவ்வாறு வளர்க்கின்றதோ, ஒரு உணர்வின் சத்தை எப்படி கலக்கின்றது, அதன் வழி இந்த பிரபஞ்சத்தில் எப்படி பகருகின்றது, அதை எந்தெந்த மனிதன் நுகர்கின்றானோ அவன் வாழ்க்கையில் எப்படி நடக்கின்றது என்பதுதான் நாராயணன். திரேதா யுகத்தில் சீதா ராமனாக எந்த குணத்தின் தன்மையை நுகர்கின்றோமோ அந்த எண்ணங்களாக நம் உடலுக்குள் அதை இயக்குகின்றது நமது உயிர். அதை சூரியன் இயக்குகின்றது, நம் உயிரை சூரியன் இயக்குகின்றது, நுகர்ந்த உணர்வு அது கவர்கின்றது. அதன் உணர்வு கொண்டு நம்மை எப்படி இயக்குகிறது என்ற நிலைதான் ராமாயண காவியம் காட்டுகின்றது. ஆக மொத்தம் சூரியனும் மற்ற கோள்களை வந்து கிரேதா. உணர்வின் சக்தி உயிரணு தோன்றி எண்ணங்களாக உருவாக்குவது கிரேதா. ஆக சரீர யுகத்தில் நாம் பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் வரும்போது கண்கள் திரு துபாரகா, அது வந்து இந்த உடலுக்குள் வந்து அது உருவாகிறது என்ற நிலையை தெளிவாக ஞானிகள் இந்த நிலையை உருவாக்கியுள்ளார்கள். நாம் அறிந்து உணர்ந்து நம் வாழ்க்கையில் எப்படி தீமைகளை அகற்ற வேண்டும் என்று.